எனக்கு சட்ட தொழில்களை விளைவு அதே நேரம் நான் அச்சுனாக்கு எனது பாராளுமன்றத்தில் உண்டாக பர்ட்டிகுலர் கதை கொண்டிருந்தது என்னுடன் ஒரு நட்பு ரீதியாக கதை உங்களுக்கு தெரியும் பாரத்துல கேட்க யூடியூப் காரனருக்கு தெரியும் அவருகிட்ட பணம் இல்ல பணம் இல்ல பணம் இல்லை என்று அழுதுதான் அன்னைக்கு கிளிநொச்சியில ஒரு ஆள் ஆயிரம் ரூபாயில தொடங்கினது இன்றைக்கு பதினைஞ்சு கோடியில நிக்குது வருமானம் அவரே சொல்றார் தன்னிட்ட காசு இல்லையண்டு அழுதவர் லீசிங் காசு காசு கட்ட இல்ல என்று அழுதவர் இன்று சொல்லுகிறார் அவரது வாயாலேயே பதினைந்து கோடி அவர் எனக்கு கண்டில்ல வந்து கூறுகிறார் பாராளுமன்ற உள்ளுக்குள்ள ஆக்காட்டி ஈக்காட்டி கொண்டிருந்தவர் பாராளுமன்றத்துல கூறுகிறார் எனக்கு யூடியூப்காரர் என்ன வச்சு பணம் சம்பாதிக்கிறார் அதனால் நான் என்னை வச்சு பணம் சம்பாதிக்க இவரையும் விட மாட்டேன் அதனால் நானே நான் நல்ல பணம் சம்பாதிக்கிறேன் அவர்கிட்ட ஈம்புள்ளாயே பணம் சம்பாதிப்பது இன்றைக்கு பதினைஞ்சு கோடி எப்படி புலம்பெயர் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்தார் இப்போது புலம்பெயர் தேசம் மக்கள் உணர்ந்து விட்டார்கள் அதனால் இன்று நாமலை ஐஸ்லாந்து ஜனாதிபதியை கனவு கண்டு ஐஸ்லாந்து ஜனாதிபதியை வைத்து தான் ஐஸ்லாந்து ஜனாதிபதி சுகாதார அமைச்சராக இருந்து கொண்டு இவ்வாறு பணம் சம்பாதிப்பதென்று கற்பனை காண்கிறார்கள் அதனால் அவரும் சிறை செல்ல வேண்டி வரும் எதிர்வெருங்காலத்துல பதினைஞ்சு கோடியை இவ்வளவு மக்களை கஷ்டப்பட்டு வெளிநாட்டிலிருந்து உழைத்து வெளிநாட்டு மக்களே கவனப்படுத்திருக்கார் ஆனால் அவர்கள் அங்கே இருந்து இந்த நாட்டை மின்னலி கட்டி எழுப்புவதற்கு விடமானதை கட்டி எழுப்புவதற்கு நம்பிக்கை தானே இவர் வந்துட்டார் இவர் இருப்பார் ஒன்று எத்தனை சில பணத்தை கொடுக்கறதா எல்லாரும் அது விளையாண்டி இல்லையே இரண்டாவது நம்பிக்கை இது வேற இல்லாரு இல்ல இப்போ இரண்டா பதினாறு வருஷம் தமிழரசியில் எதுவும் மாத்திட்டாங்க அப்ப இவர் ஒரு பதினைந்து கோடிப்பில் பதினைஞ்சு கோடி அவர் ஒரு

நாங்களும் சொல்றோம் நாங்களும் வடமான விட ஒட்டுமொத்த மக்களும் அடித்து கிளப்பார்கள் எங்களுக்கு தெரியும் அஞ்சு வருஷத்துல உங்களோட வாழ்க்கையில செந்தளிப்பு வராட்டா பொருளாதார முன்னேறேட்டாடா இப்படியே இருக்குமே இருந்தாரு திரும்பவும் வாக்களிக்க முட்டாள் மக்கள் இல்லை அதனால் தான் எங்கட பிமல் ரட்னாயக் கதோட சொல்லியிருந்தார் எமது அரசாங்கத்தை விட நல்லதொரு அரசாங்கம் வறுமையானால் தான் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று திட்டமான நம்பிக்கை இருக்கிறது அந்த வகையில் நல்லொழுக்கம் பண்பாடு கலாச்சார பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இன்று பொறுத்த வரைக்கும் கலாச்சாரங்கள் சுதந்திரம் மக்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்துருப்போம் அதை நாங்கள் உணர்றோம் நாங்க ஜோசிக்கிறோம் நினைவு நாள் செய்யறதுக்கு பாதுகாப்பு எந்த வகையில ஆமை போலீஸ் தடங்கள் செய்யக்கூடாது எங்கே நினைவு நாளில் வந்து நீண்டிருக்கணுமா இன்றைக்கு எங்க ஆளுங்கட்சி அமைச்சர் போகிற இறந்துறதுக்கு ஆனா உண்மையாவே நாங்க தான் பயப்படணும் ஏன் தென்பகுதியில புலம்பும் தென்பகுதியில குழம்பி அங்க வெடிச்சு ஓட்டு இல்லாமல் போடும் உம்ம அதுதான் யோசிக்கணும் ஏன் இஞ்சியத்தேவோட வாக்கூட அங்க கூடவே இருக்கு அதனால் அந்தடத்துக்கு வரைக்க தென்பதில் இல்லாத முந்தியா ரெண்டாண்டு பதவி இல்லை